அத்தியாயம் இருபத்து நான்கு எரிசாராயம். தனி தெலுங்கானா என்ற கோரிக்கையை முன்வைத்து ஆந்திராவில் பெரிய அளவில் போராட்டங்களை நடத்தி மத்திய மாநில அரசுகளுக்கு கடும் நெருக்கடியை கொடுத்து கொண்டிருந்தனர் நக்சலைட்டுகள். மார்க்சிய லெனினிய சிந்தனையில் செயல்படும் அந்த இயக்கத்தைப் போல நாட்டின் பல பகுதிகளிலும் நக்சல்பாரி இயக்கங்கள் உருவாகி வீரியத்துடன் இயங்கிக் கொண்டிருந்தன. முக்கியமாக மேற்கு வங்கம், பிகார் உள்ளிட்ட மாநிலங்களில் அவர்களுடைய செல்வாக்கு மிக அதிகம். கிட்டத்தட்ட அதே சித்தாந்தத்தை அடிப்படையாகக் கொண்டு தமிழ்நாட்டின் வட ஆற்காடு, தர்மபுரி மாவட்டங்களில் சில குழுக்கள் செயல்படத் தொடங்கின. காவல் நிலையங்களுக்கு தீ வைப்பது, வெடிகுண்டு வீசுவது போன்ற காரியங்களில் ஈடுபட்டுக் கொண்டிருந்தனர். முளையிலேயே கிள்ளி எறிய வேண்டும் என்று நினைத்தார் எம். ஜி. ஆர். அந்த வேகத்தை தீவிரப்படுத்தும் வகையில் அமைந்தது திருப்பத்தூர் சம்பவம். விசாரணைக்காக ஒருவரை திருப்பத்தூர் காவலர்கள் ஜீப்பில் அழைத்து வந்தனர். திடீரென இடுப்பில் மறைத்து வைத்திருந்த வெடிகுண்டை எடுத்து வெடிக்கச் செய்தார் அந்த நபர். மறுநொடி ஜீப்பில் இருந்த அத்தனை பேருமே கொல்லப்பட்டனர். ஜீப் உருத்தெரியாமல் போனது. உடனடியாக ஆலோசனையில் இறங்கினார் எம். ஜி. ஆர். கடந்த காலத்தில் நக்சல்பாரிகள் நடத்தி வந்த தாக்குதல்கள் எல்லாம் அவருடைய கவனத்துக்கு கொண்டுவரப்பட்டன. ஒடுக்க வேண்டும் அத்தனை பேரையும், அதுவும் உடனடியாக உத்தரவிட்டார் M. G. R. Operation Naxalite என்று அந்த நடவடிக்கைக்கு பெயர் வைக்கப்பட்டது. அந்த பொறுப்பை இரண்டு முக்கிய அதிகாரிகளிடம் ஒப்படைத்தார் M. G. R. N. Mohandas மற்றும் தேவாரம். காரியத்தில் இறங்கினர் இருவரும். தேடுதல் வேட்டை தொடங்கியது. இரவு பகலாக தமிழ்நாடு காவல்துறை நடத்திய தாக்குதலில் நக்சலைட்டுகளுக்கு பலத்த சேதம். பத்து நாள்களுக்கு அந்த பகுதியில் என்ன நடக்கிறது என்றே தெரியவில்லை. துப்பாக்கித் தோட்டாக்கள் பறந்து கொண்டிருந்தன. கைதுகள் நிற்கவே இல்லை. நக்சலைட்டுகள் துவளும் வரை தாக்குதல் தொடர்ந்தது. அதன் பிறகுதான் ஓரளவுக்கு செய்திகள் வெளியே வரத் தொடங்கின. மனித உரிமை இயக்கங்கள் குரல் எழுப்பத் தொடங்கின. தமிழ்நாடு காவல்துறை எல்லை மீறி நடந்து கொள்கிறது, வன்முறையை பிரயோகிக்கிறது, மனித உரிமைகள் நசுக்கப்படுகின்றன என்று ஆளாளுக்கு விமரிசனம் செய்தனர். ஆனாலும் காவல்துறையின் நடவடிக்கைகள் நிறுத்தப்படவில்லை. தொடர்ந்தன. இருபது நாள்களில் நக்சலைட்டுகள் வேரோடும் வேரடி மண்ணோடும் பிடுங்கப்பட்டுவிட்டதாக அறிவித்தது தமிழக அரசு. காவல்துறையினருக்கு அளவுக்கு மீறிய சுதந்திரம் வழங்கப்பட்டது. முதலமைச்சர் எம். ஜி. ஆர் அவர்களுடைய அத்துமீறல்களை துளியும் கண்டுகொள்ளவில்லை என்ற விமரிசனங்கள் எழுந்தாலும் அதைப் பற்றி அவர் துளியும் அலட்டிக்கொள்ளவில்லை. எந்த நக்சலைட்டையும் கொல்ல வேண்டும் என்பது அரசின் நோக்கம் அல்ல, தன்னை கொல்லவரும் பசுவையும் கொல்லலாம் என்பதை ஏற்றுக்கொள்ளும்போது, கைது செய்ய வரும் போலீசாரை சுடுவதையும் வெளிநாட்டுத் துப்பாக்கி வைத்திருப்பதையும் ஏற்றுக்கொள்ள முடியுமா? எனக்குச் சட்டம் ஒழுங்குதான் முக்கியம் என்று சொல்லிவிட்டார். நக்சலைட்டுகள் இன்று பல மாநிலங்களில் வளர்ந்துவிட்டபோதும் தமிழ்நாட்டில் பெரிய அளவில் வேரூன்ற முடியவில்லை என்றால் அதற்கு எம். ஜி. ஆர் ஊற்றிய வெந்நீர்தான் காரணம் என்கிறார்கள் எம். ஜி. ஆர் காலத்து காவல்துறை அதிகாரிகள். உலக தமிழ் மாநாடு. அயதிமுக ஆட்சிக்கு வந்ததும் நடத்த விரும்பிய மாநாடுகளில் முக்கியமானது இது. ஜனவரி நான்கு ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தொன்று தொடங்கி ஜனவரி பத்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தொன்று வரை நடத்தப்படுவதாக அறிவிக்கப்பட்டது.
அதை நடத்தி கொடுக்கும் பொறுப்பை செய்தித்துறை அமைச்சராக இருந்த ஆர். எம். வீரப்பனிடம் ஒப்படைத்தார் எம். ஜி. ஆர். அவருக்கு உதவியாக ஔவை நடராசன், சிலம்பொலி செல்லப்பன் ஆகியோரும் சேர்ந்து கொண்டனர். தடபுடலாக ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருந்தன. அழைப்புகள் யார் யாருக்கெல்லாம் அனுப்பப்பட வேண்டும் என்பது குறித்து விவாதம் நடந்தது. எதிர்க்கட்சித் தலைவரான கருணாநிதிக்கு கடிதம் மூலமாக வந்தது அழைப்பு. அதில் கருணாநிதியையும் அன்பழகனையும் மாநாட்டுக்கு நியமிக்கப்பட்டுள்ள துணைத் தலைவர்கள் பட்டியலில் இணைத்திருந்தனர். உடனடியாக கருணாநிதியிடம் இருந்து எதிர்வினை வந்து சேர்ந்தது. உலக தமிழ் மாநாட்டில் திமுக கலந்து கொள்ளாது. பிரதமர் இந்திரா காந்தி அந்த மாநாட்டில் கலந்து கொள்ள வேண்டும் என்று டெல்லிக்கு நேரில் சென்று அழைப்பு விடுத்தார் முதலமைச்சர் எம். ஜி. ஆர். இந்திராவும் கலந்து கொள்ள சம்மதித்தார். மாநாட்டில் முக்கியமானவை கலை நிகழ்ச்சிகள். நாட்டியம், பாடல், பட்டிமன்றம் என்று பல அரங்கேற இருந்தன. அப்போது புதிய அறிவிப்பு ஒன்று வெளியானது. காவிரி தந்த கலை செல்வி என்ற நாட்டிய நாடகம் உலகத் தமிழ் மாநாட்டில் இடம்பெறும். அதை நடத்த இருந்தவர் ஜெயலலிதா. திரைப்படங்களில் நடிப்பது குறைந்து போன சமயத்தில் நாட்டிய நாடகத்தில் மும்முரமாக இருந்தார் ஜெயலலிதா. தொடர்பு எல்லையில் இருந்து வெகு தூரத்துக்குச் சென்றுவிட்ட அவரை மீண்டும் வெளிச்சத்துக்கு அழைத்து வந்திருந்தார் ஆர். எம். வீரப்பன். மாநாட்டுக்கு பிரதமர் இந்திரா வந்தார். மக்கள் கூட்டம் ஆர்ப்பரித்தது. மைக்கை பிடித்த இந்திரா, உலகத் தமிழ் மாநாட்டில் கலந்து கொள்ள வந்ததன் பின்னணியில் எந்த அரசியலும் கிடையாது என்று சொல்லிவிட்டு இலக்கியம் பற்றி பேசினார். புறப்பட்டுவிட்டார். மாநாடு பிரம்மாண்டமாக நடந்து முடிந்தது. எம். ஜி. ஆருக்கு மகிழ்ச்சி. அதைக் காட்டிலும் ஆர். எம். வீரப்பனுக்கு அதிக சந்தோஷம். இருவரைக் காட்டிலும் இன்னொருவர் கூடுதல் மகிழ்ச்சியில் திளைத்தார். அவர் ஜெயலலிதா. மறுபிரவேசம் தந்த மகிழ்ச்சி அது. ஊழலுக்கு எதிரான ஆட்சி என்றுதான் எம். ஜி. ஆர் ஆட்சியை எல்லோருமே புகழ்ந்து கொண்டிருந்தார்கள். ஆனால் அவருடைய ஆட்சியிலும் ஊழல் ஊடுருவிவிடும் என்பதற்குச் சாட்சியமாக அமைந்தது எரிசாராய ஊழல். அதை அம்பலத்துக்கு கொண்டு வந்தது கேரள மாநில பத்திரிகைகள்தான். அடையாளம் தெரியாத சில முக்கிய நபர்கள் அந்தரங்கமாகச் செய்த சில உத்திகள் மூலம் சுத்திகரிக்கப்பட்ட சாராயம் ஸ்பிரிட் வெளிமாநிலங்களுக்கு இடம்பெயர்ந்து கொண்டிருக்கிறது. இதில் கோடிக்கணக்கான ரூபாய் புழங்கிக் கொண்டிருக்கிறது. இதுதான் அந்த பத்திரிகைகள் எழுதிய கட்டுரைகளின் சாரம். எம். ஜி. ஆர் ஆட்சியில் ஊழல் சிக்கென பிடித்து கொண்டார் கருணாநிதி. மக்கள் மன்றம், சட்டமன்றம் எல்லாவற்றிலும் சாராய வாடை அடித்தது. மேடைக்கு மேடை எரிசாராய ஊழல் பற்றியே பேசினார்கள். இந்த ஊழல் குறித்து மத்திய புலனாய்வுத்துறை விசாரிக்க வேண்டும் என்றும் உச்சநீதிமன்ற நீதிபதி ஒருவர் தலைமையில் விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்றும் கோரிக்கைகள் எழுந்த வண்ணம் இருந்தன. இதனையடுத்து மத்திய அரசு விசாரணை கமிஷன் ஒன்றை விரைவில் அமைக்கும் என்ற அறிவிப்பு நாடாளுமன்றத்தில் வெளியிடப்பட்டது.
சுதாரித்துக் கொண்ட முதலமைச்சர் எம். ஜி. ஆர். ஓய்வு பெற்ற நீதிபதி கைலாசம் தலைமையிலான கமிஷன் சாராய பரிவர்த்தனை குறித்து விசாரிக்கும் என்று அறிவித்தார். திருப்தி ஏற்படவில்லை கருணாநிதிக்கு. மற்ற எதிர்க்கட்சிகளுக்கு. எல்லோருக்கும்தான். கைலாசத்துக்கு எதிராக போர்க்கொடி தூக்கினர். வெறுத்துப்போன கைலாசம் கமிஷனில் இருந்தே விலகிக் கொண்டார். கைலாசம் இருந்த இடத்துக்கு சதாசிவம் வந்தார். ஆனாலும் விவகாரம் எல்லை மீறவே மத்திய அரசு இந்த விவகாரத்தில் தலையிட்டது. ஒரிசா மாநில உயர் நீதிமன்ற நீதிபதியாக இருந்த எஸ். கே. ரே என்பவர் தலைமையில் விசாரணை கமிஷன் ஒன்றை மத்திய அரசே நியமித்தது. ஆனால் இந்திய கம்யூனிஸ்ட் மற்றும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் உள்ளிட்ட சில கட்சிகள் மத்திய அரசு ரே கமிஷனை அமைத்ததற்கு கண்டனம் தெரிவித்தன. அதேபோல தமிழ்நாடு மற்றும் கேரள மாநில அரசுகள் தாங்கள் நியமித்த கமிஷன்களே விசாரணைக்கு போதுமானவை என்று கூறிவிட்டன. இந்த இடத்தில் இன்னொரு அரசியல் விளையாட்டும் நடந்தேறியது. கட்சி தொடங்கிய புதிதில் கருணாநிதிக்கு எதிராக எம். ஜி. ஆர். தயாரித்து கொடுத்த புகார் பட்டியலின் அடிப்படையில் கருணாநிதி மற்றும் அவருடைய அமைச்சரவை சகாக்கள் மீது விசாரணை நடத்த சர்க்காரியா கமிஷன் நியமிக்கப்பட்டது அல்லவா? அதையொட்டி சில அமைச்சர்கள் மீது குற்றப்புலனாய்வு துறை வழக்குகளையும் தொடர்ந்திருந்தது. மே பதினான்கு ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தொன்று அன்று நீதிமன்றத்தில் மத்திய புலனாய்வு துறை சார்பில் ஆஜரான வழக்கறிஞர் நம்பீசன், சாட்சியங்கள் திடீரென தடம்புரண்டுவிட்டதால் கருணாநிதி மீது தொடுக்கப்பட்ட இரண்டு வழக்குகளையும் தொடர்ந்து நடத்த முடியாது என்று மனு கொடுத்தார். உடனே தமிழக அரசு தாமாகவே முன்வந்து வழக்குகளை வாபஸ் பெறக்கூடாது என்றொரு எதிர்ப்பு மனு ஒன்றை தாக்கல் செய்தது. இருதரப்பு வாதங்களையும் கேட்ட நீதிபதி மே பதினாறு ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தொன்று அன்று மத்திய புலனாய்வுத்துறை வழக்கறிஞரின் வாதத்தை ஏற்றுக்கொண்டு கருணாநிதி உள்ளிட்டோர் மீதான வழக்குகளை தள்ளுபடி செய்தார். எந்த இந்திரா காந்தி ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தேழு இல் இந்த வழக்குகளால் திமுகவை பூண்டோடு அழித்துவிடலாம் என்று திட்டமிட்டுச் செயல்பட்டாரோ, அதே இந்திரா காந்தி ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பது இல் திமுகவின் ஆதரவை பெற்று பிரதமராக பொறுப்பேற்ற பின்னர் அவர் செலுத்திய விஷத்தை அவரே திரும்ப எடுத்துக் கொண்டார் என்று பின்னாளில் எழுதினார் கருணாநிதி. எரிசாராய ஊழல் எம். ஜி. ஆர் ஆட்சியை காவு வாங்கிவிடுமோ என்று கூட அயதிமுகவினர் அச்சப்பட்டனர். ஆனால் அப்படியொரு விஷப்பரீட்சைக்கு இந்திரா காந்தி தயாராக இல்லை. பின்னர் சாராய வாடை மெல்ல மெல்ல குறைந்து மறைந்தே போய்விட்டது. இதன் மூலம் எப்போதெல்லாம் சர்க்காரியா கமிஷன் என்று அதிமுகவினர் கருணாநிதியை விமரிசிக்கிறார்களோ அப்போதெல்லாம் ரே கமிஷன் என்று பதிலடி கொடுக்க திமுகவினருக்கு வாய்ப்பு கிடைத்தது. ஜூன் ஆறு ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தொன்று. இலங்கையில் உள்ளாட்சி தேர்தல் அறிவிப்பு வெளியாகியிருந்தது. ஆனால் அங்கே இருக்கும் தமிழர்கள் தொடர்ந்து அடக்குமுறைக்கு ஆளாகிக் கொண்டிருப்பதாலும் சிங்கள பேரினவாத தாக்குதல்களுக்கு இலக்காகிக் கொண்டிருப்பதாலும் தமிழ் ஈழம் கேட்டு போராடிக் கொண்டிருக்கும் போராளி இளைஞர்கள் உள்ளாட்சி தேர்தலுக்கு எதிர்ப்பு தெரிவித்தனர்.
தமிழர்கள் வசிக்கும் பகுதிகளில் கலவரம் மூண்டது. பிறகு மெல்ல அடங்கியது போல இருந்தது. இரண்டே மாதங்களில் மீண்டும் கலவரம் வெடித்தது. தமிழர்கள் குறிவைத்து தாக்கப்பட்டனர். பள்ளிக்கூடத்தில் படித்துக் கொண்டிருந்த தமிழ் மாணவ மாணவிகளும் தாக்கப்பட்டனர். இலங்கையில் தமிழர்களுக்கு எதிராக நடத்தப்படும் இனவெறி தாக்குதல்களை கண்டிக்கும் வகையில் ஒருநாள் அடையாள மறியலுக்கு அழைப்பு விடுத்தது திமுக. அதேபோல இந்திரா காங்கிரசும் அடையாள உண்ணாவிரதம் இருந்தது. காந்தி காமராஜ் தேசிய காங்கிரஸ் சார்பில் இலங்கை தூதரகத்துக்கு முன்னால் ஆர்ப்பாட்டம் நடத்தப்பட்டது. ஆனால் திமுக அறிவித்த அடையாள மறியலுக்கு அயதிமுக அரசு தடை விதித்ததால் அதை மீறுவது என்று முடிவு செய்தது திமுக. இதனால் போராட்டத்தில் ஈடுபட்ட திமுகவினர் கைது செய்யப்பட்டனர். அந்த கைதுகளை கண்டித்து தொடர் மறியல் போராட்டத்தை அறிவித்தது திமுக. அதில் கலந்து கொண்ட திமுகவினர் அனைவரும் கைது செய்யப்பட்டனர். இதனையடுத்து பத்து செப்டம்பர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தொன்று அன்று திமுக நிர்வாகக் குழு கூடியது. அதில் செப்டம்பர் பதினைந்து இக்குள் கைது செய்யப்பட்ட திமுகவினரை விடுதலை செய்யவில்லை என்றால் சென்னையில் கருணாநிதி தலைமையில் மறியல் நடத்தப்படும் என்றும் மாநிலம் முழுக்க மறியல்கள் நடத்தப்படும் என்றும் அறிவிக்கப்பட்டது. தமிழகம் முழுக்க திமுக நிர்வாகிகள் கைது செய்யப்பட்டனர். செப்டம்பர் பதினைந்து அண்ணா பிறந்த நாள். மறியலுக்கு ஆயத்தமான கருணாநிதி வீட்டு வாசலிலேயே கைது செய்யப்பட்டார். செய்தி தமிழகம் முழுக்க பரவியது. கொந்தளித்த திமுக தொண்டர்கள் ஆங்காங்கே கலவரத்தில் ஈடுபட்டனர். பேருந்துகள் மறிக்கப்பட்டன. கடைகள் அடைக்கப்பட்டன. தஞ்சாவூர் மாவட்டத்தில் பிருந்தாவன் என்ற இளைஞர் கலைஞரை விடுதலை செய் என்ற கோஷத்தை எழுப்பியபடியே தன்னுடைய உடலுக்கு தீ வைத்துக் கொண்டார். நிலைமை மோசமாவதை தடுக்கும் வகையில் கருணாநிதியை உடனடியாக விடுதலை செய்ய வேண்டும் என்று எதிர்க்கட்சித் தலைவர்கள் கோரிக்கை விடுத்தனர். ஆனாலும் அயதிமுக அரசு கருணாநிதியை விடுதலை செய்யத் தயாராக இல்லை. இதனால் பேருந்து தீவைப்புகள் நடக்கத் தொடங்கின. தீக்குளித்த இளைஞர் பிருந்தாவன் மரணம் அடைந்தார். திருச்சி பீமநகரை சேர்ந்த மனோகரன் என்ற இளைஞரும் கருணாநிதி விடுதலையை வலியுறுத்தி தீக்குளித்து இறந்தார். திருவாரூரை சேர்ந்த கிட்டு என்ற திமுக தொண்டரும் கருணாநிதியின் விடுதலையை வலியுறுத்தி தீக்குளித்து இறந்தார். தீக்குளிப்பு தொடரவேண்டாம் என்று திமுக பொதுச் செயலாளர் அறிக்கை வெளியிட்ட பிறகும் பெருந்துறையைச் சேர்ந்த முத்துப்பாண்டியன் என்ற திமுக தொண்டர் தீக்குளித்து இறந்தார். இப்படி திமுக தலைவர் கருணாநிதியின் விடுதலையை வலியுறுத்தி ஏராளமான தொண்டர்கள் தங்கள் உயிரை இழந்தனர். அதன் பிறகு கருணாநிதி விடுதலை செய்யப்பட்டார். அதற்கு பல நாள்களுக்கு முன்னரே ஒருநாள் அடையாள மறியலில் ஈடுபட்டு கைதான திமுகவினர் விடுதலை செய்யப்பட்டுவிட்டனர். ஆனால் அந்த விடுதலையை வலியுறுத்திய கருணாநிதியை விடுதலை செய்வதற்குத்தான் இத்தனை உயிர்ப்பலிகளையும் அனுமதித்திருந்தது அயதிமுக அரசு. அதன் பிறகு தீக்குளித்து இறந்த குடும்பங்களுக்கு நேரில் சென்று ஆறுதல் கூறினார் கருணாநிதி. திருப்பத்தூர் சட்டமன்ற தொகுதிக்கு இடைத்தேர்தல் வந்தது. Indira Congress M. L. A. Valmiki மரணம் அடைந்துவிட்டதால் வந்த தேர்தலில் திமுக இந்திரா காங்கிரஸ் வேட்பாளருக்கு ஆதரவளிக்கும் என்று அறிவித்தது. இந்திரா காங்கிரசுடன் நெருங்குவதற்கு எப்போதுமே சந்தர்ப்பம் பார்த்து கொண்டிருக்கும் எம். ஜி. ஆர். திருப்பத்தூர் தேர்தலில் இந்திரா காங்கிரஸ் வேட்பாளரை அயதிமுக ஆதரிக்கும் என்று அறிவித்தார். மாநிலத்தின் இரண்டு பெரிய கட்சிகள் தாமாக முன்வந்து ஆதரவளிக்கிறேன் என்று சொன்னதும் இந்திரா காங்கிரஸ் தலைவர்களுக்கு தலைகால் புரியவில்லை.
திருப்பத்தூரில் இந்திரா காங்கிரஸ் தனித்து போட்டியிடும், மற்ற கட்சிகள் அவர்களாக விரும்பி இந்திரா காங்கிரசை ஆதரிக்க முன்வந்தால் ஏற்றுக்கொள்வோம் என்று கம்பீரமாக பேசினார் மத்திய அமைச்சர் ஆர். வெங்கட்ராமன். காங்கிரஸ் தலைவர் எம். பி. சுப்பிரமணியமோ இன்னும் பல படிகள் மேலே சென்று பேசினார். எங்களுக்கு ஆதரவு கொடுக்க எந்த அரசியல் கட்சி வந்தாலும் வரவேற்போம். ஆனால் எங்கள் கட்சி மேடைகளில் அவர்களை ஏற்றமாட்டோம். அவர்களுடைய கட்சி கொடிகூட எங்கள் பிரசார வாகனங்களில் கட்டப்படாது என்றார். திமுக, அயதிமுக இரண்டுமே காங்கிரஸ் தலைவர்களின் பேச்சை சிரமப்பட்டு ஜீரணித்துக் கொண்டன. இறுதியில் திருப்பத்தூர் தொகுதி வேட்பாளராக ஆர். எம். அருணகிரி நிறுத்தப்பட்டுள்ளார் என்று அறிவித்த இந்திரா காந்தி, அவருக்கு அனைத்து கட்சிகளும் ஆதரவளிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். இந்திரா காங்கிரஸ் நேரடியாக அழைத்தால் மட்டுமே திமுக பிரசாரத்தில் கலந்து கொள்ளும், அந்த அழைப்பும் அதிகாரப்பூர்வமாக இருக்க வேண்டும் என்று அறிவித்தது திமுக. ஆனால் அப்படிப்பட்ட அழைப்பு எதுவும் திமுகவுக்கு வராததால் திருப்பதூர் தேர்தல் பிரசாரத்தில் திமுக கலந்து கொள்ளவில்லை. அதேசமயம் நாடாளுமன்ற தொகுதியோ சட்டமன்ற தொகுதியோ நீதிமன்ற தீர்ப்பின் மூலமாக காலியாவதைத் தவிர வேறு காரணங்களால் வெற்றிடம் ஏற்படுமானால் அந்த தொகுதியில் இருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர் எந்தக் கட்சி சார்பில் இருந்தாரோ அந்த கட்சிக்கே அந்த இடத்தை விட்டுக் கொடுக்க வேண்டும் என்ற கொள்கையை அயதிமுக வற்புறுத்துவதோடு, அந்த கொள்கையின் அடிப்படையில் இந்திரா காந்தி விடுத்த கோரிக்கையை ஏற்று திருப்பத்தூர் சட்டமன்ற தொகுதியில் அயதிமுக போட்டியிடுவதில்லை என்று முடிவு செய்கிறது என்று அறிவித்த எம். ஜி. ஆர். திருப்பத்தூருக்கு நேரில் சென்று தனது வாகனத்தில் இருந்தபடியே காங்கிரஸ் வேட்பாளருக்கு ஆதரவு திரட்டினார். காங்கிரஸ் மேடைகளில் ஏறவில்லை. இறுதியில் இந்திரா காங்கிரஸ் வேட்பாளரே வெற்றி பெற்றார்.